ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். என்னோடய கப்பல் இப்போ வந்து மும்பையில் இருக்க ஜேஎன்பிடின்ற ஒரு போர்ட்டுக்கு வந்துட்டுருக்கு. நானும் இந்த போர்ட்டுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரேன். அப்படியே உங்களுக்கு கேமரா ஸ்டாப் பண்ணி காட்டுறேன். இதுதான் என்னோடய கப்பல் இப்போ உள்ளே போயிட்டுருக்கு. இது பாருங்கள், சின்ன கண்டெய்னர் ஷிப் ஒன்று இருக்குது. அப்படியே பார்த்திங்கன்னா இங்கே ஒரு பெரிய ஷிப் ஒன்று இருக்குது. ஹேப்பக்லாய்டோட கம்பெனி இது. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஆரஞ்சு கலர் எல்பிஜி கப்பல் இருக்குது. என்னோடய டீம் ஒர்க்கர்ஸ் ரெண்டு பேர் இருக்காங்க. Thank you for வாட்சிங் this video. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.